ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா அசோகா அல்வா. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். பாசிப்பருப்பு ஒரு கப்பு, சர்க்கரை ஒரு கப்பு, பால் அரை கப்பு, ஏலக்காய் தூள் ஒரு டீஸ்பூன், கேசரி பவுடர் கால் டீஸ்பூன், கோதுமை மாவு ஒரு மேஜைக்கரண்டி, நெய் அரை கப்பு, முந்திரி தேவையான அளவு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெறும் கடாயில் சிறு தீயில வச்சு பாசிப்பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்து ஆற விடுங்க. மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக மாவாக அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் இந்த பாசிப்பருப்பு மாவு, சர்க்கரை, பால், ஏலக்காய் தூள், கேசரி பவுடர்லாம் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து வச்சுடுங்க. கடாய் வச்சு கால் கப் நெய் விட்டு முந்திரி பருப்பு போட்டு பொன்னிறமாக பொரித்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு, அதே கடாயை சிறு தீயில வச்சு கோதுமை மாவை போட்டு நல்லா கொஞ்சம் சிவக்க வருங்க. ஸ்டவ்வை மிடு சிறு தீயிலேயே இருக்கட்டும். இந்த கலந்து வச்சுருக்க இந்த பால் சர்க்கரை அந்த கலவையை கடாயில் ஊற்றி கிளறி விடுங்க. சிறு கொஞ்சம் நல்லா கிளறி ஓரளவுக்கு அல்வா பதத்துக்கு வரும்போது மீதி இருக்க நெய்யும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டு அல்வா பதத்துக்கு சுருண்டு வரும்பொழுது இறக்கி வச்சு முந்திரி பருப்பு தூவி பரிமாறுங்க. இதுவே அசோகா அல்வா செய்கிற முறையாகும். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.